மக்களே வணக்கம், நான் உங்கள் சிபின். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 1947ல இருந்து 2025 வரை நம்ம நாட்டில் பிரதமராக பணியாற்றியவர்கள் பட்டியலை இந்த பகுதியில் இன்னைக்கு பார்ப்போம்.
இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு அவர்கள் 1947லிருந்து 1964 வரை நம்ம நாட்டின் பிரதமராக பணியாற்றியிருக்காங்க. ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்த காலகட்டத்தில் மூன்று பொதுத் தேர்தல்கள் நடைபெற்றது. 1952ஆம் ஆண்டு முதல் பொதுத் தேர்தல், 1957ஆம் ஆண்டு இரண்டாவது பொதுத் தேர்தல், 1962ஆம் ஆண்டு மூன்றாவது பொதுத் தேர்தல். இந்த மூன்று பொதுத் தேர்தலிலும் காங்கிரஸ் கட்சியானது வெற்றி பெற்றது. இதன் மூலம் ஜவஹர்லால் நேரு தொடர்ந்து பிரதமராக பணி செய்தார். மே மாதம் 27ஆம் தேதி 1964ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு திடீர் மரணமடைந்ததும் நம் நாட்டின் தற்காலிக பிரதமராக நேரு மந்திரி சபையில் மூத்த மந்திரியாகிய பணியாற்றி கொண்டிருந்த குல்சாரிலால் நந்தா அவர்கள் தற்காலிக பிரதமராக பொறுப்பேற்றார். தொடர்ந்து இவர்கள் 13 நாட்கள் நம்முடைய நாட்டின் தற்காலிக பிரதமராக பணி செய்தார். அதன் பிறகு புதிய பிரதமரை தேர்வு செய்யும் நோக்கில் அப்போதைய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த காமராஜர் தலைமையில் காங்கிரஸ் கமிட்டி குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை பாராளுமன்ற குழு தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்தனர். இதன் மூலம் நம்ம நாட்டின் பிரதமராக லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் பொறுப்பேற்றார். லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் 1964லிருந்து 1966 என கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் பிரதமராக பணி செய்தார். அன்றைய ஒருங்கிணைந்த சோவியத் ரஷ்யாவின் தாஸ்கண்ட் பகுதியில் தாஸ்கண்ட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட சென்ற பொழுது லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் திடீர் மரணமடைந்தார். 1966ஆம் ஆண்டு லால் பகதூர் சாஸ்திரியின் மரணத்தை அடுத்து மீண்டும் நம் நாட்டின் தற்காலிக பிரதமராக குல்சாரிலால் நந்தா அவர்கள் இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டார். மீண்டும் காங்கிரஸ் கமிட்டி புதிய பிரதமரை தேர்வு செய்வதற்கு கூடியது. இந்த கூட்டத்தில் இந்திரா காந்தி அவர்களை புதிய பிரதமராக காங்கிரஸ் கமிட்டி குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்தார்கள். நம் நாட்டின் முதல் பெண் பிரதமராக இந்திரா காந்தி அவர்கள் 1966ஆம் ஆண்டு பொறுப்பேற்று 1977 வரை தொடர்ந்து நம் நாட்டின் பிரதமராக பணி செய்தார்கள்.
1977ஆம் ஆண்டு நடந்த ஆறாவது பொதுத் தேர்தலில் இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கூட்டணி தோல்வியை தழுவியது. மொரார்ஜி தேசாய் தலைமையிலான ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெற்றது. இதன் மூலம் 1977ஆம் ஆண்டு நம் நாட்டின் பிரதமராக மொரார்ஜி தேசாய் பதவியேற்றார். மொரார்ஜி தேசாய் அவர்கள் 1977இலிருந்து 1979 வரை நம் நாட்டின் பிரதமராக பணியாற்றினார்கள். அதுக்கப்புறம் 1979இல் மொரார்ஜி தேசாய் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். இதன் காரணமாக புதிய பிரதமராக சரண் சிங் அவர்கள் பதவியேற்றாங்க. சரண் சிங் அவர்கள் 1979இலிருந்து 1980 வரை நம் நாட்டின் பிரதமராக பணி செய்தார்கள். 1980ஆம் ஆண்டு ஏழாவது பொதுத் தேர்தல் நடைபெற்றது. இந்த பொதுத் தேர்தலில் மீண்டும் இந்திரா காந்தி தலைமையிலான இந்திரா காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. இதன் மூலம் இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக பதவியேற்றார். இவர் 1980இலிருந்து 84 வரை பதவியில் இருந்தார். 1984ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி நம்முடைய பிரதமராக பணியாற்றி கொண்டிருந்த திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை படுகொலை செய்தார்கள். இதன் காரணமாக புதிய பிரதமராக ராஜீவ் காந்தி அவர்கள் 1984ஆம் ஆண்டு பதவியேற்றார்கள். அதனைத் தொடர்ந்து 1984ஆம் ஆண்டு பொதுத் தேர்தல் நடைபெற்றது. இந்த பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்றதை அடுத்து 1989 வரை ராஜீவ் காந்தி அவர்கள் நம் நாட்டின் பிரதமராக பணி செய்தாங்க. 1989ஆம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலில் ராஜீவ்காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி தோல்வி அடைந்தது. அதன் காரணமாக புதிய பிரதமராக விபி சிங் பதவியேற்றார். விபி சிங் அவர்கள் 1989இலிருந்து 1990 வரை நம் நாட்டின் பிரதமராக பணியாற்றினாங்க. 1990ஆம் ஆண்டு விபி சிங் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததன் காரணமாக புதிய பிரதமராக சந்திரசேகர் அவர்கள் 1990ஆம் ஆண்டு பதவியேற்றார். இவர் 1990லேருந்து 1991 வரை பதவியில் இருந்தார். 1991ஆம் ஆண்டு 10வது பொதுத் தேர்தல் நடைபெற்றது. இந்த பொதுத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அதிக இடங்களை வெற்றி பெற்றதன் காரணமாக பி.வி. நரசிம்மராவ் தலைமையில் ஒரு புதிய ஒரு கூட்டணி ஆட்சி ஏற்படுத்தப்பட்டது. இவர் பி.வி. நரசிம்மராவ் 1991இலிருந்து 1996 வரை நம் நாட்டின் பிரதமராக பணி செய்தார்கள்.
1996ஆம் ஆண்டு 11வது பொதுத் தேர்தல் நடைபெற்றது. இந்த பொதுத் தேர்தலில் எந்த ஒரு கட்சியும் தனிப்பெரும்பான்மை பெறவில்லை. எனவே அதிகபட்ச உறுப்பினர்களை பெற்ற பாரத ஜனதா கட்சி சார்ந்த அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை அப்போதைய குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைக்க அழைத்தார். அவர் பிரதமராகவும் பொறுப்பேற்றார். அவருடைய ஆட்சியானது 13 நாட்களிலே காலாவதியாகியது. அவர் தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கவில்லை. 13 நாட்களில் வாஜ்பாய் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார்கள். அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் 13 நாட்களில் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து புதிய ஒரு கூட்டணி உருவாகியது, ஐக்கிய முன்னணி. இந்த ஐக்கிய முன்னணி கூட்டணியின் தலைவராக தேவகவுடா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து நம் நாட்டின் புதிய பிரதமராக 1996ஆம் ஆண்டு தேவகவுடா அவர்கள் பொறுப்பேற்றார். அவர் தன்னுடைய பதவியை 97ஆம் ஆண்டு ராஜினாமா செய்தார். 1997ஆம் ஆண்டு தேவகவுடாவின் ராஜினாமா அடுத்து நம் நாட்டின் புதிய பிரதமராக ஐ.கே. குஜ்ரால் அவர்கள் புதிய பிரதமராக பொறுப்பேற்றார்கள். ஐ.கே. குஜ்ராலும் அந்த ஆட்சியை தொடர முடியவில்லை. அவரும் தன்னுடைய பதவியை 1998ஆம் ஆண்டு ராஜினாமா செய்தார். இதனை அடுத்து மீண்டும் பொதுத் தேர்தல் நடைபெற்றது. இந்த பொதுத் தேர்தலில் அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து நாட்டின் புதிய பிரதமராக 1998ஆம் ஆண்டு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் புதிய பிரதமராக பொறுப்பேற்றார். 1998ஆம் ஆண்டு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் நம் நாட்டின் பிரதமராக பதவியேற்றார். அந்த பதவியும் அதிக நாட்கள் நீடிக்கவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த சில கட்சிகள் வாஜ்பாய்க்கு கொடுத்த ஆதரவை வாபஸ் பெற்றதன் காரணமாக அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஆட்சியை இழந்தது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் 1999இல் பொதுத் தேர்தல் நடைபெற்றது. இந்த பொதுத் தேர்தல் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி அறுதி பெரும்பான்மை பெற்றதன் காரணமாக அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் 1999இல் பிரதமராக பதவியேற்று 2004 வரை நம் நாட்டின் பிரதமராக பணி செய்தார்கள். 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற 14வது பொதுத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை இழந்தது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியை கைப்பற்றியது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி கட்சியின் பிரதமராக மன்மோகன் சிங் அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அதனை அடுத்து 2009இல் நடந்த பொதுத் தேர்தலிலும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்றது. இதன் காரணமாக தொடர்ந்து மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக பணியாற்றினார்கள். மன்மோகன் சிங் அவர்கள் 2004இலிருந்து 2014 வரை தொடர்ந்து 10 வருடம் நம் நாட்டின் பிரதமராக பணியாற்றினார்கள். 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற 16வது பொதுத் தேர்தல், 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற 17வது பொதுத் தேர்தல், 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற 18வது பொதுத் தேர்தல், இந்த மூன்று பொதுத் தேர்தல்களிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியானது அறுதி பெரும்பான்மை பெற்றதன் காரணமாக அந்த கூட்டணி கட்சியின் தலைவரான நரேந்திர மோடி அவர்கள் 2014இலிருந்து இன்று வரை நம் நாட்டின் பிரதமராக தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இது போன்ற அரிய தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய CISEI ACADEMY YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நன்றி மக்களே.